புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ பெரிய புராணம்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
சிவாயநம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.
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 இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து ஒரு நாளும் மறக்கக்கூடாது, சரிங்களா? டெய்லி இந்த மாதிரி சுவாமி கிட்ட வந்து என்ன பண்ணணும்?
சொல்லணும்.
பஞ்சபுராணத்தை வந்து சொல்லணும், சரியா? சுவாமி கிட்ட பஞ்சபுராணம் சொல்லி சுவாமி என்ன பண்ண, கையெடுத்து கும்பிடணும். உங்ககிட்ட எந்த பூ கிடைச்சாலும் சரி, சுவாமியோட சிரசில் வச்சுட்டு என்ன பண்ணணும்? நமசிவாயன்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கை தூக்கி கும்பிட்டீங்கன்னா சுவாமி என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு தேவையானதெல்லாம் தருவார். வேண்டத்தக்க தருவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. சுவாமி கிட்ட நீ என்ன கேட்க போறோன்னு சுவாமிக்கு தெரியும். சுவாமி வந்து உங்களுக்கு எல்லாமே தருவார், சரியா? திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவா.